அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்று நாம் காணக்கூடியது, அதாவது இந்த டூல்ஸ் ஆனது நம்முடைய ஸ்பைனல் கார்டை வந்து முழுமையா தூண்டக்கூடியது. அதாவது நம்முடைய ஸ்பைனல் கார்டில் L four, L five, S one, S two, S three இந்த மூணு பாயிண்டையும் துல்லியமா தூண்டி நம்முடைய ஜனன உறுப்பை முழுமையாக வேகப்படுத்தக்கூடியது இந்த கலவியல் ஸ்டாண்டு. இதை வச்சு நம்ம எப்படி ஒர்க் அவுட் பண்றது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். முதல்ல வந்து வஜ்ராசனம் போட்டுக்கணும். இந்த மாதிரி முட்டி போட்டுக்கோங்க. முதல்ல வஜ்ராசனம். வஜ்ராசனம் போட்டுட்டு உங்க கையை இந்த மாதிரி அளவு எடுத்துக்கணும். அளவு எடுத்துட்டு அதுக்கு அடுத்து இந்த கலவியல் ஸ்டாண்டை செட் பண்ணிக்கணும். முதல்ல இந்த மாதிரி கையை பிடிச்சி முதல்ல எவ்வளவு முடியுமோ நல்லா குனியணும். இதுதான் starting position. One, two, three. இந்த உடம்பு முடிஞ்ச அளவு முன்னாடி தள்ளி. இப்போ the first method, முதல்ல வலதுதான். தலை நல்லா மேல, தலை நல்லா உள்ள வரணும். அடுத்து லெஃப்ட் மேல. Second method. Next method. Next method.
Next method. The next method. இந்த மாதிரி நம்முடைய ஜனன உறுப்பை தூண்டக்கூடிய எழுபத்தி ரெண்டு வகையான மூமெண்ட் வந்து இந்த கலவியல் ஸ்டாண்ட் மூலமா நீங்க பண்ணலாம்.